ஷாமா, என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க?
உப்புமாவும் ஜீனியும் மேம்.
உப்புமா. என்ன உப்புமா? சேமியாவா ரவாவா?
ரவை மேம்.
ரவா உப்புமா. ஜீனிக்கு பதிலாக கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம்?
சக்கரை.
நாட்டு சக்கரை. ஆ ஓகே. நீங்கப்பா?
மேம், நான் வெண்டைக்காய் குழம்பு மேம்.
வெண்டைக்காய் குழம்பு ரைஸ் தான் மதியம் காலையில். ஓகே. நீங்கப்பா?
சுண்டைக்காய் குழம்பு.
சுண்டைக்காய், காஞ்ச சுண்டைக்காயா? சுண்டவத்தல். ஆ
பச்சை.
சுண்ட கடலையா? சரி சரி சரி. சுண்டல் குழம்பு சரியா? ஓகே, நல்ல பிள்ளை. ஆ சுண்டல் சாப்பிட்ருக்கீங்க, வெரி குட். நீங்கப்பா?
மேம், கேரட்டு சீவல் மேம், ரசம் சோறு மேம்.
கேரட்டு, கேரட் பொரியல் சீவி பொரிச்சிருக்காங்க, வெரி குட், சூப்பர்.
சீவல் மேம்.
கேரட் சாப்பிட்ருக்காங்க. நீங்கப்பா?
சுண்டல் மேம்.
சிவையாழினி சுண்டல் குழம்பு. ஓகே, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் இரு. ஆ நீங்கள் கிஷோர்ப்பா?
மேம், காலையில் ரசம் சோறு மேம்.
ரசம் சோறு. காய் வச்சுருந்தாங்களா பாட்டி?
வச்சாங்க.
என்ன வச்சாங்க?
கேரட்டும் முருங்கையும் போட்டு சாப்பிட்டாங்க.
ஓகே ஓகே, நல்லது. நீங்கப்பா?
மேம், பீட்ரூட் சோறும் அப்பளம் மேம்.
ஆதவன்? ஆமாம், மதியானமும் அதான் கொண்டு வந்தீங்க நீங்கள், பார்த்தேன். நீங்கப்பா?
எங்கள் வீட்டில் curd rice.
Curd rice, okay.
மத்தியானத்துக்கு.
மதியானம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு.
காலையில் வந்து
பீட்ரூட் சோறு.
நான் வேறு எதுவும் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டியா?
மழை மழை கட்டுங்க. நீங்கப்பா?
பிட்டர்.
பீட்ரூட் சோறு.
இல்லை, பாவக்காய்.
பிட்ரகடா, பாவக்காய் பிட்ரகாட். ஆ நீங்கப்பா?
மேம், கீரை மேம்.
கீரை.
கரிஞ்சாங்க மேம்.
ஆ very good, super.
சாப்பிட்டேன்.
இருங்க.
எனக்கு அதுதான் வச்சுருக்காங்க.
மதியானம் அதே சாப்பாடு தான் மேம்.
ஓகே. என்னப்பா?
மதியானமும் அதே சாப்பாடு தான் மேம்.
மதியானமும் அதே சாப்பாடு தான். நீங்கள் எல்லாருமே மதியானம் அதே தான் கண்டினியூ பண்ணிக்கிறீங்க இல்லையா?
மேம், பட்டாணி குழம்பு மேம்.
ஆ நீ Okay okay.
எங்கள் சித்தி கொண்டு. நானும் பட்டாணி குழம்பு.
ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் மதியானமும் அதே கண்டினியூ பண்ணிக்கிறீங்க இல்லைப்பா?
எங்கள் வீட்டில் கர்ட் ரைஸ்.
ஓகே ஓகே. அதான் டிஃபன் தனியாக லஞ்ச் தனியான்னு இல்லை, பிரேக்ஃபாஸ்ட் தனியாக லஞ்ச் தனியான்னு இல்லை, எல்லாருமே அதே தான் கண்டினியூ பண்ணிக்கிறீங்க. ஓகே.